லக்ஷ்மி, நம்ம பையனுக்கு நிறைய இடத்துல வரன் பார்த்தோம், ஆனா எங்கேயுமே அமையல. இப்போ ஒரு வரன் வந்திருக்கு. அனாதை பொண்ணு தான், ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. அவங்க மாமா வீட்டுல வளர்ந்துகிட்டு இருக்கான். நம்ம போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாமா?
அப்படின்னு சண்முகம் சொல்லும்போது அதை கேட்ட லக்ஷ்மி அம்மா, என்னங்க சொல்றீங்க? அனாதை பொண்ணா? அது எப்படிங்க நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகும்?
லக்ஷ்மி, நான் நல்லா விசாரிச்சிட்டேன். அது ரொம்ப நல்ல பொண்ணு தான். நம்ம நாளைக்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து கிளம்பி போன.
அது
அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா ஒரே கவலையோட வருத்தத்தோட வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு பங்கஜ மாமி அங்க வந்தாங்க.
என்ன லக்ஷ்மி, ஒரே குழப்பமா உட்காந்துட்டு இருக்க போல?
ஆமா பங்கஜம், என்னத்த சொல்றது, என் பையனுக்கு தான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, எங்கேயுமே அமையல. இப்ப ஒரு வரன் வந்திருக்குதுன்னு என் வீட்டுக்காரரு ஒரு அனாதை பொண்ணை காட்டுறாரு. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட பங்கஜ மாமி,
அனாதை பொண்ணா இருந்தா என்ன லக்ஷ்மி, இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் புருஷனை மாமியார் கிட்ட இருந்து பிரிச்சு தனி குடுத்தனம் கூட்டிட்டு போகத்தான் பாப்பாங்க. ஆனா இந்த பொண்ணு அனாதைங்கிறனால தன்னோட குடும்பத்தை அனுசரிச்சு குடும்பத்தோட ஒத்துமையா வாழத்தான் நினைப்பான். இந்த பொண்ணு நம்ம ரவிக்கு பொருத்தமா இருப்பா
அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி அம்மாவுக்கும் மனசு மாறி கொஞ்ச நாள்லயே ரவிக்கும் மீனாக்கும் கல்யாணம் பண்ணியே வச்சாங்க.
சி.
லக்ஷ்மி அம்மா வீட்டுல மீனாவுடைய மாமா,
அம்மாடி மீனா, இனிமேல் இதுதான் உன்னுடைய குடும்பம். என்ன நடந்தாலும் குடும்பத்தை அனுசரிச்சு நல்லபடியா சந்தோஷமா வாழணும், சரியா?
அப்படின்னு மீனாவுடைய மாமா சொல்லும்போது, சரிங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரி அப்படியே நடப்பேன், உங்க பேரை காப்பாத்துவேன் அப்படின்னு மீனாக்கு அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு அவளை விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப பொறுப்பா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு ஒரு நாள் லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கும் பொழுது அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க கூடி நின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அது ஒரு பரவாயில்லையே லக்ஷ்மி, நீ கேட்ட மாதிரியே உனக்கு அடங்கி போற மருமகளை தான் பிடிச்சிருக்க.
ஆமாக்கா, அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தனால குடும்பத்தோட அருமை புரிஞ்சிருக்கு அப்படின்னு தன்னுடைய மருமக மீனாவை பத்தி தற்பெருமையா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க
ஏண்டி, இருந்தாலும் இந்த லக்ஷ்மிக்கு இவ்வளோ நல்ல பொண்ணு கொஞ்சம் அதிகம்தான்.
அப்படி இப்படின்னு புறம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே ஒரு மாசமும் போகுது. ஒரு நாள் லக்ஷ்மி அம்மா, அம்மாடி மீனா, இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போய் நான் சொல்ற காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துரு. சரிங்கத்த, அப்படியே நான் கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுறேனே. சரிம்மா, போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் கோயிலுக்கு கிளம்பி போற வழியில ஒருத்தர்கிட்ட நின்னு மீனா பேசிக்கிட்டே இருந்தா.
போனா.
உங்களை எப்படிங்க மறக்க முடியும் அப்படின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருந்தா. மீனா பேசிக்கிட்டு இருந்தத தூரத்துல இருந்து பக்கத்து வீட்டுக்காரங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏண்டி அங்க பாத்தியா, அங்க நிக்கிறது லக்ஷ்மி அம்மா மருமக மீனா தானே?
ஆமாண்டி, அவதான் யாருக்கிட்டயோ நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாளே. சரி சரி, நமக்கு எதுக்கு அதெல்லாம்
அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க ரெண்டு பேரும் லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கு தான் போனாங்க. அங்க போய் ஒன்னும் தெரியாத மாதிரி,
என்ன லக்ஷ்மி, மீனாவை காணோமே?
அவளா, நான் தான் மார்க்கெட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன், அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான்.
அப்படியா? கோயில் என்ன பார்க்கு பக்கத்துலயா இருக்கு? உன் மருமக மீனா பார்க்கு பக்கத்துல நின்னு யார்கிட்டயோ சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு யாரும் இல்லைன்னு சொன்ன. ஆனா அந்த பையனை பார்த்தா ரொம்ப பழக்கமானவன் மாதிரி தான் தெரியுது.
அப்படின்னு ஏதேதோ சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. லக்ஷ்மி அம்மா மனசுக்குள்ள, இவளுக்கு தான் யாரும் இல்லையே, சரி சரி தெரிஞ்சவங்க யாராதான் இருப்பாங்க, அவளே வந்து சொல்லுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மீனா வீட்டுக்குள்ள வந்தா. அத்தை, நீங்க சொன்ன காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பாத்துக்கோங்க. சரித்த, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா. ஆனா மீனா எதுவுமே அத பத்தி சொல்லல. இவ என்ன எதுவுமே சொல்லல, அப்ப அது யாரா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் சந்தேகப்படவும் ஆரம்பிச்சாங்க. அடுத்த நாள் காலையில மீனாவும் லக்ஷ்மி அம்மாவும் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு போன் வந்தது. அப்ப வேகமா போய் போனை எடுத்தா.
மீனா,
ஹலோ, இப்ப எதுக்குங்க கால் பண்ணீங்க? என் மாமியார் வேற இங்கதான் இருக்காங்க, எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில கோயிலுக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு படபடப்பா பேசிட்டு போனை வச்சா. இத பின்னாடி நின்னு லக்ஷ்மி அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அதுவும் நாளைக்கு நேர்ல பாக்கலான்னு சொல்றா, இது சரிப்பட்டு வராதே, என் பையனை ஏமாத்த பாக்குறாளோ அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகமும் அதிகமாயிருச்சு. அடுத்த நாள் காலையில மீனா, அத்தை நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறனால கோவில்ல கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும், நான் வர கொஞ்சம் லேட்டா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பி போனா. லக்ஷ்மி அம்மா மீனாவை பின்தொடர்ந்து போனாங்க. அப்ப மீனா கோவில் பக்கத்துல ஒருத்தர்கிட்ட, நான் சொன்ன மாதிரியே செஞ்சிடுங்க, அப்பதான் எங்க வீட்டுல யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது,
ஆமா, நீயும் நான் சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துரு, புரிஞ்சுதா?
அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதையெல்லாம் பின்தொடர்ந்து போன லக்ஷ்மி அம்மா கேட்டாங்க. அப்ப மனசுக்குள்ள, அடி பாவி, அனாதை பொண்ணுன்னு நினைச்சா நீ என் பையனுக்கே துரோகம் பண்ண பாக்கறியா? இப்பவே என் பையன்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ணறேன்னு பாரு அப்படின்னு கோவமா வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போய் ரவி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொன்னாங்க. டே ரவி, நம்ம நல்லா ஏமாந்துட்டோம்டா. அனாதை பொண்ணு நல்ல பொண்ணா இருப்பான்னு பார்த்தா இப்படி ஒரு ஏமாத்துக்காரியா இருப்பான்னு தெரியாம போச்சுடா.
என்னம்மா சொல்றீங்க? கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்க.
அந்த மீனா கோவில் பக்கத்துல ஒருத்தங்கிட்ட நின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காடா. அது மட்டும் இல்ல, நான் சொல்ற நேரத்துக்கு ரெடியா இரு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னம்மா சொல்றீங்க? மீனாக்கு யாரும் கிடையாது, அவளே அனாதை பொண்ணு. அவ யார்கிட்ட நின்னு சிரிச்சு பேச போறா?
டேய், பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லும் போது நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டா அவளை பத்தி உண்மையெல்லாம் தெரியுது.
அம்மா, நீங்க வேற யாரையோ பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. மீனா வரட்டும், நானே கேக்குறேன்
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா உள்ள வந்தா.
எங்க மீனா போயிட்டு வர? ஏன் இவ்வளவு நேரம்?
கோவிலுக்கு போயிட்டு வரேங்க. கோவில்ல கொஞ்சம் கூட்டமா இருந்துச்சு, அதுதான் லேட் ஆயிடுச்சு. நீ கோவில் பக்கத்துல யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தேன்னு பக்கத்து வீட்டு கோமதி சொன்னாலே, யாருமா அது? என்னது, நான் பேசிக்கிட்டு இருந்தனா அப்படின்னு திரு திருன்னு முழிச்சா. அது வந்து ஒருத்தர் வழி கேட்டாரு, அவர்கிட்ட தான் வழி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு ஏதோ சொல்லி மழுப்பிட்டு அங்கிருந்து போனா. அப்ப லக்ஷ்மி சிரிச்சு சிரிச்சு பேசினத நானே பார்த்தேன், இப்ப எப்படி போய் சொல்லிட்டு போறா பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட ரவிக்கும் கொஞ்சம் சந்தேகமும் வந்துச்சு.
இவன் ஏன் பொய் சொல்றா? அது யாரா இருக்கும்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு நாளும் போகுது. அடுத்த நாள் காலையில ரவி வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அப்ப மீனாக்கு ஒரு கால் வந்துச்சு. அத பார்த்தோன்ன அலறி அடிச்சுட்டு போனா. அத பார்த்த ரவி,
இவன் ஏன் ஃபோன் வந்ததும் பதட்டமா போறா
அப்படின்னு அவ பின்னாடியே போய் நின்னு ஒட்டும் கேட்டான். சரி, நீங்க அங்கேயே இருங்க, நான் கொஞ்ச நேரத்திலேயே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னத ரவியும் கேட்டான். அதை கேட்ட ரவிக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ அங்க வந்த லக்ஷ்மி அம்மா, நான் சொன்னனே கேட்டையா, இப்ப பாரு கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா, அத்தை என்னங்க நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து கிளம்பி போனா. மீனாவை அவங்க ரெண்டு பேரும் பின்தொடர்ந்து போனாங்க. அப்ப மீனா பார்க்கு பக்கத்துல ரெண்டு பேர்கிட்ட நின்னு பேசிக்கிட்டே இருந்தா. அங்க பாத்தியாடா, நேத்து ஒருத்தங்கிட்ட தான் பேசிக்கிட்டே இருந்தா, இன்னைக்கு பாரு ரெண்டு பேத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, இவள போய் நல்லவன் நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அத கேட்ட ரவி,
அம்மா வாங்கம்மா வீட்டுக்கு போலாம். அவ எப்படியுமே வீட்டுக்கு வந்துதானே ஆகணும், அங்க போய் பேசிக்கலாம்
அப்படின்னு கோவமா சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. மீனாக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த மீனா எதுவுமே தெரியாத மாதிரி உள்ள வந்தா.
ஏ மீனா, அங்கேயே நில்லு, எங்க போயிட்டு வர?
கோயிலுக்கு தாங்க போயிட்டு வரேன்.
பொய் சொல்லாத மீனா, உன்னை பத்தி எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அமைதியான பொண்ணு மாதிரி இருந்து எங்களை ஏமாத்திட்டு இப்ப கண்டவங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு வரையா
அப்படின்னு பேச அப்படின்னு சொல்லும்போது, நீ அனாதை பொண்ணு நல்ல பொண்ணுன்னு சொல்லி ஏமாத்தி எங்க தலையில கட்டிட்டாங்க. இப்பதானே தெரியுது நீ எவ்வளவு கேவலமானவன்னு அப்படின்னு ரொம்பவுமே அசிங்கப்படுத்தி பேசுனாங்க. அத்தை, உண்மை என்னன்னு தெரியாம இப்படியெல்லாம் பேசாதீங்க. இப்பவே உன் மாமாக்கு ஃபோன் பண்றேன், அப்ப தெரியும் பாரு உண்மை. நீ மட்டும்தான் ஏமாத்தனியா இல்ல உன் மாமாவும் சேர்த்து ஏமாத்தனானான்னு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுடைய மாமாக்கும் கால் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவுடைய மாமாவும் வந்தாரு. இதுதான் பொண்ண வளர்த்தன லட்சணமா அப்படின்னு அசிங்கமா பேசிட்டு இருக்கும்போது அப்போ அங்க வந்த சண்முகம்,
வாய மூடு லக்ஷ்மி, நீயும் ஒரு பொண்ணு தானே, எப்படி இப்படி அசிங்கமா பேச முடியுது? உண்மை தெரியாம எதையுமே பேசாத.
இதுக்கு மேல என்னங்க உண்மை தெரியணும், நாங்களே எங்க கண்ணால பாத்துட்டோம்.
ஐயோ லக்ஷ்மி, கொஞ்சம் பொறு. பேங்க்ல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் கடன் வாங்கியிருந்தேன். அது வட்டி கட்டாமலே இப்ப அஞ்சு லட்சம் வரை ஆயிப்போச்சு. ஒரு நாள் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாத போது பேங்க் மேனேஜர் வீட்டுக்கு வந்திருந்தாரு.
அப்படின்னு சொல்லி நடந்தத சொல்ல ஆரம்பிச்சாரு.
சார், நீங்க வாங்கின கடன் அஞ்சு லட்சத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்க வட்டி கூட கட்டினது இல்ல. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்டலைனா நாங்க வீட்டை ஜப்தி பண்ணிடுவோம்
அப்படின்னு சொல்லும்போது,
சார், ஒரு மாசத்துல அஞ்சு லட்சம் கட்ட முடியாதுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க சார்
அப்படின்னு கெஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ அங்க வந்த மீனா, என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்கும்போது சண்முகம் நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு இனி ஒரு மாசம்தான் டைமு. அதுக்குள்ள கட்டலைனா நான் சொன்னதுதான் நடக்கும்
அப்படின்னு மிரட்டிட்டு அங்கிருந்து போனாரு. அப்ப மீனா, நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நம்ம வீட்ல சொல்லி கண்டிப்பா இந்த கடனை கட்டிடலாம்
இல்லம்மா, ஏற்கனவே என்னோட மருந்து மாத்திரைன்னு என்னோட ஆஸ்பத்திரி செலவே நிறைய பார்த்துட்டாங்க. இதுக்கும் மேல அவங்கள கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லம்மா
அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னாரு. அதை கேட்ட மீனா, சரிங்க மாமா, அப்போ அவங்க கிட்ட நம்ம எதையும் சொல்ல வேண்டாம், நம்மளே
எனக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் அவங்க ரெண்டு பேத்தையும் மீனா பார்க்க போனா. அவங்க ரெண்டு பேரும் மீனா கூட அனாதை ஆசிரமத்துல ஒன்னா வளர்ந்தவங்க. இப்ப படிச்சு நல்ல வேலையில இருக்காங்க
அப்படின்னு எல்லா உண்மையும் சொன்னாரு சண்முகம்.
என்னை மன்னிச்சிடு மீனா, ஒரு பையனா நான் பண்ண வேண்டிய விஷயத்த ஒரு நல்ல மருமகளா இருந்து நீ பண்ணியிருக்க. ஆனா உண்மை தெரியாம உன்னை சந்தேகப்பட்டுட்டேன்.
அப்படின்னு மன்னிப்பும் கேட்டான். என்னையும் மன்னிச்சிடு மீனா, தேவையில்லாத சந்தேகத்தினால உன்னை ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுட்டு மீனா கிட்டையும் அவங்க மாமா கிட்டையும் மன்னிப்பையும் கேட்டாங்க. அத்தை, உங்க இடத்துல யாரு இருந்தாலும் இப்படித்தான் பண்ணிருப்பாங்க, நான் தப்பா எடுத்துக்கல. ஆனா கடன் வாங்கினால நீங்க மாமாவை மட்டும் வெறுத்துறாதீங்க. உன்னை நான் எவ்வளவோ அசிங்கப்படுத்தியும் என் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ற, இதுலயே தெரியுதுமா உன்னோட நல்ல குணம். மீனாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கடனையும் அடைச்சாங்க. வாழ்க்கையில சந்தேகம் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா நிம்மதியாகவே இருக்க முடியாது. அந்த சந்தேகம் ஆரம்பிக்கும் போதே நம்ம அதை தீர்த்துட்டோம்னா நிம்மதியா வாழலாம். லட்சுமி அம்மா தன்னுடைய மகன் ரவி கூட ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. லட்சுமி அம்மா ரொம்பவுமே கஞ்ச பிசினாரி. இதை தெரிஞ்ச ஊருக்காரங்க யாருமே ரவிக்கு பொண்ணு தரல. இதனால ரவி தங்கோட வேலை பாக்குற மீனாங்கிற பொண்ண லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. கல்யாணமாகி ரெண்டு நாளைக்கு அப்புறம் ரவியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, நம்ம காதலுக்கு மறுப்பு சொல்லாம கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா சிம்பிளா கோவில்ல பண்ணிட்டோம், அது ஒண்ணுதான்.
ஆமா, எங்க அம்மாவே ஒரு பெரிய கெஞ்ச பிஸ்னாரி. கல்யாணம் பண்ணா நிறைய செலவாகும்னு நினச்சிக்கிட்டு நம்ம காதலுக்கு சம்மதம் சொல்ற மாதிரி சொல்லி சிம்பிளா யாரையும் கூப்பிடாம கோவில்ல முடிச்சிட்டாங்க
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சான். கொஞ்ச நேரத்திலேயே அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் மீனாவை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்னம்மா, நீ தான் புது மருமகளா
அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்ப மீனா, வாங்க எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா காஃபி எடுக்கிறதுக்காக உள்ள போனா. அப்போ லக்ஷ்மி அம்மா வந்தாங்க.
என்ன லக்ஷ்மி அம்மா, பையனுக்கு திடீர்னு கல்யாணமும் பண்ணி வச்சிட்டீங்க, எங்களுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அது ஏன் கேக்குறீங்க, கூட வேலை பாக்குற பொண்ண காதலிக்கிறேன்னு சொன்னா வேற என்ன பண்ண முடியும், கல்யாணமும் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மீனா காஃபி எடுத்துட்டு வந்தா. அப்போ அதையவே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க லக்ஷ்மி அம்மா.
எல்லோரும் காஃபி குடிச்சிட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம்,
ஏ மீனா, வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்தா போதாதா? பால் விற்கிற விலைக்கு காஃபி போட்டுதான் கொடுக்கணுமா என்ன? காஃபி தூள் சர்க்கரை எல்லாம் வேஸ்டா போயிடாது. இனிமேலு யாரு வந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் தண்ணிய கொடுக்கணும், புரிஞ்சுதா
அப்படின்னு திட்டிட்டு
உள்ள போனாங்க. மீனாக்கு இதெல்லாம் கேட்கும்போது ஒரே குழப்பமா இருந்தது. அதுக்கப்புறம் தினமும் ஏதோ ஒரு விஷயத்துல கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டே இருந்தாங்க. மீனாக்கு இவங்களுடைய கஞ்சத்தனமும் தெரிய வந்தது. காய்கறி எல்லாம் வாங்கினா செலவாகும்னுட்டு உப்மாவும் கம்பங்கூலே தினமும் சமையலா இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த மீனா ஏதாவது கேட்டா, இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாதான் சத்து இருக்கு, இப்ப வர காய்கறி எல்லாம் மருந்தடிச்சு விக்கிறாங்க, அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கேடு அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுவாங்க. இதனால மீனாக்கும் ரவிக்கும் ஆபீஸ்ல எல்லோர் முன்னாடியும்,
டேய், இவங்க வீட்ல எப்பொழுதும் உப்மா மட்டும் தாண்டா
அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பொறுக்க முடியாத மீனா ஒரு நாள் வீட்டுக்கு தேவையான மிக்சி, வாஷிங் மிஷின், மளிகை பொருள் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அப்போ அத பார்த்த லட்சுமி அம்மா, ஐயா என் காசெல்லாம் கரியாக்கறாளே, நீ ஒரு நல்ல குடும்ப பொண்ணுன்னு நினைச்சேன், அம்மிக்கல்ல அரைக்கிறத விட்டு போட்டு இப்படி மிக்சிய வாங்கிட்டு வந்து நிக்கிற. குனிஞ்சு நினிஞ்சு துணி துவைச்சாதான் இடுப்புக்கு உறுதி, வாஷிங் மிஷினை வாங்கிட்டு வந்து நிக்கிற. இப்படி போய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப மீனா, அத்தை அந்த காலத்துல வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தாங்க, அதனால எல்லா வேலையும் அவங்களுக்கு செய்ய முடிஞ்சது. ஆனா இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்யவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லத்த, எல்லாருமே எங்க ஆபீஸ்ல விதவிதமா சாப்பாடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க மட்டும்தான் எப்பொழுதும் இந்த உப்புமாவே கொண்டு போறோம். அதை தெரிஞ்சு எங்களை கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு அத்தை அப்படின்னு மீனா சொல்லும்போது ரவியும்,
ஆமாமா, அவ சொல்றதும் உண்மைதான். ஆஃபீஸ்லயும் வேலை பார்த்துட்டு வீட்டில் வந்து எல்லா வேலையும் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லம்மா, நீங்க ரொம்ப கஞ்சத்தனம் பார்க்குறீங்க. அதனால தான் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸ்ல எல்லாத்து முன்னாடியும் அசிங்கப்பட்டோம்
அப்படின்னு ரவி சொல்லும்போது அதை கேட்ட லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப கோவம் தான் வந்துச்சு. போது நிறுத்துடா, ஏண்டி கல்யாணமாகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள என் பையனை அவன் பேச்ச கேக்குற மாதிரி ஆக்கிட்டியா என்ன அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. மீனாக்கும் என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா இருந்தா. ஒரு வாரமும் இப்படியே போச்சு. லக்ஷ்மியோட திட்டு ரொம்ப அதிகமா இருந்தது. என்ன பண்ணாலும் குறை கண்டுபிடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அப்ப ஒரு நாள் மீனா, போதும் அத்த நிறுத்துங்க, உங்களோட கஞ்சத்தனத்தோட என்னால இங்க வாழ முடியாது, நாங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போறோம் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருடி, என் பேச்ச கேட்காம என் பையனை கூட்டிட்டு போற இல்ல, கடனாளி ஆயிதான் நீங்க ரெண்டு பேரும் திரும்பி வருவீங்க பாருங்க அப்படின்னு திட்டி அனுப்பிச்சு விட்டாங்க. மீனாவும் ரவியும் தனி கொடுத்தன போனாங்க. அங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா, நம்ம ஒரு ஆளுதான் இருக்கோம், எதுக்கு அதிகமா சமைக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இவங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறனால கொஞ்ச நாள்லயே இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமையும் போச்சு. கவனிக்க கூட ஆள் இல்லாம இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க,
ஏங்க இந்த லக்ஷ்மி அம்மாவை பாத்தீங்களா, ரொம்ப நாளாவே வெளியிலயே வர காணோம்
அப்படின்னு அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களுக்கு சந்தேகமும் வந்துச்சு. அப்போ வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்க போய் பார்த்தா லக்ஷ்மி அம்மா உடம்புக்கு முடியாம படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க மீனாக்கும் ரவிக்கும் போன் பண்ணியும் சொன்னாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் ரவியும் அங்க வந்தாங்க. அப்போ,
ஏமா, நான் பக்கத்து வீட்டுக்காரர் தான், எனக்கு கொஞ்சம் கை வைத்தியமும் தெரியும். நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்கம்மா, அதனால தான் உடம்பு சரியில்லாம போச்சு. நல்லா சத்தான சாப்பாட்டா சாப்பிடுங்க. காய்கறி, சிக்கன், மட்டன், மீனுன்னு வாங்கி கொடுங்க ரவி
அப்படின்னு சொல்லும்போது அப்ப லக்ஷ்மி அம்மா, ஐயா வைத்தியரே, அதெல்லாம் வாங்கினா ரொம்ப செலவாகும், ரொம்ப வருஷம் வாழ்றதுக்கு ஏதாவது கம்மி விலையில டானிக்கு இருந்தா கொடுங்க வைத்தியரே அப்படின்னு அதுல கூட கஞ்சத்தனத்தை காட்டினாங்க.
அம்மா, நம்ம சாப்பிட்றதே வாழ்றதுக்காகத்தான். அந்த சாப்பாட்லையும் நீங்க இப்படி கஞ்சத்தனம் பார்த்து பட்னியா கிடந்தீங்கன்னா சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்கம்மா. உங்களுக்கு பேரம்பேத்தியெல்லாம் பார்க்க வேண்டான்னா உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதையவே செய்யுங்க
அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஐயா, நான் கஞ்சத்தனம் பார்த்து பார்த்து தான் என் உடம்பு கெட்டே போச்சு. எனக்கு ஒரே பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான். இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட, ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என் கஞ்சத்தனத்தால தான் உங்களை ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரே வீட்டுல ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வாழ்க்கையில சில விஷயங்கள் கஞ்சத்தனமா இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்குமே கஞ்சத்தனம் பார்த்தா சின்ன சின்ன சந்தோஷம் கூட கிடைக்காமயே போயிடும்.
அந்த ஊர்ல லக்ஷ்மி அம்மா தன்னுடைய பெரிய மருமக மீனா கூடயும் சின்ன மருமக கவிதா கூடயும் கூட்டு குடும்பமா வாழ்ந்து வந்தாங்க. பெரிய மருமக மீனா ஏழை பொண்ணா இருந்தாலும் பண்பான பொண்ணு. வீட்டை ரொம்ப பொறுப்பா பாத்துப்பா. மீனா குடும்பத்தை பொறுப்பா பாத்துக்கிறது இல்லாம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. அவளுக்கு உதவியா லக்ஷ்மி அம்மாவும் எல்லா வேலையும் செய்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் இதையெல்லாம் பார்த்த கவிதா,
இந்த அத்தை எப்பொழுதும் அந்த ஒண்ணு இல்லாதவ மீனாக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் வேற. ஒரு விலையுயர்ந்த பொருளா வாங்கி பரிசா கொடுத்து இவங்கள நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சா.
கொஞ்ச நேரத்திலேயே கவிதா, அத்தை இந்தாங்கத்த, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக தேடி தேடி கண்டுபிடிச்சு இந்த நெக்லஸ வாங்கிட்டு வந்திருக்கேன்
அப்படின்னு சொல்லி கையில இருந்த பரிசு பொருளை கொடுத்தா கவிதா. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மாவுக்கு, கல்லு வச்ச நெக்லஸா கவிதா, பாக்குறதுக்கே ரொம்ப விலையுயர்ந்த பரிசு மாதிரியே இருக்கே. இந்த மாதிரி விலை உயர்ந்த நெக்லஸ் என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க லக்ஷ்மி அம்மா. அப்ப கவிதா,
என்ன மீனாக்கா, நீங்க எந்த பரிசு பொருளும் கொடுக்கலையா என்ன? சரி சரி, உங்களால அவ்வளவு செலவு பண்ணி பரிசு பொருளை வாங்கவா முடியும்? பரவாயில்ல விடுங்கக்கா, உங்களுக்கும் சேர்த்துதான் நான் கொடுத்துட்டனே
அப்படின்னு பணக்கார திமிரல சொன்னா. கவிதா, நீ சொன்ன மாதிரி என்னால விலையுயர்ந்த பொருளை வாங்கி தர முடியல, ஆனா என்னால முடிஞ்ச ஒரு பரிசு பொருளை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ கையில கொடுத்தா. அத பிரிச்சு பார்த்தா அதுக்குள்ள ஒரு புடவை இருந்துச்சு. அத பார்த்த லக்ஷ்மி அம்மா, இது எங்க அம்மா புடவை மாதிரியே இருக்கு மீனா, ஆமா அத்தை, அந்த புடவை தான் இது. மீனா, இது எங்க அம்மாவுடைய கல்யாண புடவை மீனா. இது இத்து போய் கிழிஞ்சு போய் கிடந்தது. அத பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அத நீ சரி பண்ணி கொண்டு வந்திருக்க. இப்போ எங்க அம்மாவே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பிறந்த நாளைக்கு எனக்கு கிடைச்ச மிக பெரிய பரிசு பொருளே இதுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனா அப்படின்னு மீனாவை ரொம்ப பாராட்டி பேசினாங்க. அத பார்த்த கவிதாவுக்கு சுத்தமா பிடிக்கல.
நான் எவ்வளவு விலையுயர்ந்த பரிசை கொடுத்துருக்கேன், ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட பேசாம இவ கொண்டு வந்த புடவைய பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனாவை எப்படியாவது கெட்ட பேரு வாங்க வச்சு இந்த வீட்டை விட்டே துரத்துறேன்
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சா.
அடுத்த
அடுத்த நாள் காலையில லக்ஷ்மி அம்மா மீனாவை கூப்பிட்டு, அம்மாடி மீனா, இதுல அஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, பேங்க்ல கட்டணுமா? நாளைக்கு தான் கடைசி நாள். இத பத்திரமா கொண்டு போய் உள்ள வெய்யுமா, நாளை காலையில வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் அதை கொண்டு போய் பத்திரமா பீரோல வச்சா.
மீ
அதை பார்த்த கவிதாவுக்கு
இதுதான் உன்னை பழி வாங்குறதுக்கு சரியான நேரம்.
யாரும் பார்க்காத நேரமா பார்த்து கவிதா பீரோல வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டா. அடுத்த நாள் காலையில, அம்மாடி மீனா, பணத்தை எடுத்துட்டு வாமா, பேங்குக்கு போகணும் அப்படின்னு கேட்கும் பொழுது மீனாவும் பணத்தை எடுக்கிறதுக்காக பீரோவை திறந்தா.
மீ
ஐயோ, பணத்தை நான் இங்க தானே வச்சிருந்தேன் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தா. அம்மாடி மீனா, பணத்தை எடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாமா அப்படின்னு கூப்பிட்ட போது மீனா தயங்கியபடி வந்து நின்னா. என்ன மீனா திரு திருன்னு முழிக்கிற, பணத்தை கொடு. பீரோல வச்ச பணத்தை காணோம் அத்தை, நான் லாக்கர்ல தான் பூட்டி வச்சேன். என்ன மீனா விளையாடுற, பீரோல வச்ச பணம் எங்க போயிருக்கோம்? இந்த வீட்ல ரவி ரமேஷும் வேலைக்கு போயிருவாங்க, அதுக்கப்புறம் இருக்கிறது நம்ம மூணு பேரு தான். நம்மளை தாண்டி காசு எங்கம்மா போயிருக்கோம் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கோவமா கேட்கும்போது,
வேற யாரத்தான் எடுத்திருப்பாங்க, இவங்களே எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப காணாம போயிருச்சுன்னு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் பணத்தை கொடுத்தீங்க, நீங்க எப்படி எடுப்பீங்க? அதே மாதிரி என்கிட்ட நிறையாவே பணம் இருக்கு, நான் எடுக்கணும்னு அவசியமும் இல்லை.
அபாண்டமா பேசாத கவிதா,
நான் எதுவுமே பண்ணல, என்ன நம்புங்கத்த.
பத்து மணிக்குள்ள பேங்க்ல போய் பணத்தை கட்டணும், இப்ப அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா புலம்பும் போது கவிதா,
அத்தை நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, அந்த பணத்தை நான் உங்களுக்கு தரேன்.
அந்த அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை மீண்டும் எடுத்து அவங்க அத்தைக்கே கொடுத்தா. லக்ஷ்மி அம்மாவும் பேங்க்ல கட்டிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கும் வந்தாங்க. ஏமா கவிதா, நீ மட்டும் சரியான நேரத்துல பணத்தை கொடுக்கலைனா பேங்குக்காரங்க முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நின்னு இருப்பேன் கவிதா, ரொம்ப நன்றிமா. அது மட்டும் இல்லாம மீனாவை பார்த்து, உனக்கு காசு வேணும்னா என்கிட்டயே கேட்க வேண்டியது தானே, அதுக்காக இப்படியா பண்ணுவ அப்படின்னு மீனாவை நம்பாம அவளை திட்டவும் செய்தாங்க. மீனா ரொம்ப வருத்தப்பட்டு நின்னா. இப்படியே டெய்லியும் ஏதாவது ஒரு விஷயத்துல திட்டுவாங்க வச்சுக்கிட்டே இருந்தா. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மி அம்மாவும் கவிதாவும் டைனிங் டேபிள்ல சாப்பிடறதுக்காக உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. மீனாவும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டே இருந்தா. லக்ஷ்மி அம்மா ஒரு வாய் எடுத்து வச்ச உடனேயே, ஏய் என்ன இது, சாம்பாரா இல்ல கடல் தண்ணியா, இப்படி உப்பா இருக்கு? என்னத்த சொல்றீங்க, உப்பா இருக்கா? நான் சமைக்கும் போது பார்த்துதான் அத்தை சமைச்சேன், அப்போ நல்லா தானே இருந்தது அப்படின்னு சொல்லும் போது, அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன், சாப்பிட்டு பாரு. ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்ன சாப்பாட்டுல ஒரே உப்பா இருந்தது. அத்தை, நான் சமைக்கும் போது நல்லா தான் இருந்தது, ஆனா இப்ப எப்படி இவ்வளவு அதிகமா இருக்குன்னு தெரியலத்த. அப்ப கவிதா மனசுக்குள்ள,
நீ சரியாதான் பண்ணுன, அதுல உப்ப போட்டு கலக்கி வச்சதே நான் தானே
அப்படின்னு கவிதா மனசுக்குள்ளேயே நினைச்சா.
வேற எதுக்கு அத்த, நேத்து நீங்க திட்டினீங்கல்ல, உங்களை பழி வாங்கறதுக்காகத்தான் இன்னைக்கு சாப்பாட்டுல உப்பு போட்டிருக்காங்க.
அதை கேட்ட லக்ஷ்மி அம்மாவுக்கு கோவம் உச்சி கேறுச்சு. எனக்கு உப்பு சத்து வியாதி வந்து சாகணும்னு தான் இப்படி பண்ணிருக்கியா என்ன? இதுதான் உனக்கு கடைசி முறை சொல்றேன், இந்த மாதிரி இனிமேல் பண்ணுனேனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு கோவமா திட்டிட்டு உள்ள போனாங்க லக்ஷ்மி அம்மா. அப்போ கவிதா மனசுக்குள்ள,
நம்ம போட்ட திட்டம் சரியாவே வேலை செய்யுது, இன்னும் கொஞ்ச நாள் தான் மீனா, உன்னை எப்படி வீட்டை விட்டு விரட்டுறேன்னு பாரு.
இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் லக்ஷ்மி அம்மா, ஏ மீனா அப்படின்னு கூப்பிடும்போது, சொல்லுங்கத்த. இங்க வாரு மீனா, நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் இந்த மூணு புடவையும் வச்சு சாமி கும்பிடணும். மத்த விஷயத்துல அஜாக்கிரதையா இருக்கிற மாதிரி இந்த விஷயத்துல இருக்காத, புரியுதா? இந்த புடவைய கொண்டு போய் பத்திரமா உள்ள வை அப்படின்னு லக்ஷ்மி அம்மா புடவைய கொடுத்தாங்க. மீனாவும் அதை கொண்டு போய் பத்திரமா பீரோல வச்சா. இத பார்த்த கவிதா,
இதுதான் சரியான சந்தர்ப்பம், உன்னை எப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன்னு பாரு மீனா.
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு மீனா கொண்டு போய் வச்ச புடவை மேல எங்க எடுத்து ஊத்திட்டா. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மி அம்மா, யா மீனா, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னேனே, ரெடி ஆயிட்டியா என்ன? த ரெடி ஆயிட்டேன் த, இதோ வந்துடுறேன், வரும்போது அந்த மூணு புடவையும் எடுத்துட்டு வா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லும் போது பீரோவை திறந்து மூணு புடவையும் எடுத்துட்டு வந்தா. அதை பார்த்த கவிதாவுக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. மீனா கொண்டு வந்த புடவையில எந்த கரையுமே ஆகல. இந்தாங்கத்த, நீங்க நேத்து கொடுத்த புடவை.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பலாம், எல்லாம் வாங்க
அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மாவும் உள்ள போனாங்க. அப்ப மீனா, என்ன கவிதா, நம்ம தானே புடவை மேல இங்கு ஊத்தணும், இப்ப எந்த கரையுமே ஆகலைன்னு ரொம்ப குழப்பத்தோட இருக்க போல.
என்ன உளர்ற? இங்கா? நான் எந்த இங்கும் ஊத்தலையே.
கவிதா, எனக்கு எல்லாமே தெரியும். அன்னைக்கு அத்தை பேங்க் போறதுக்காக என்கிட்ட பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை எடுத்தது நீ தான் தெரியும். அன்னைக்கு சாப்பாட்டுல உப்பை கலந்து வச்சதும் நீ தான் தெரியும். அது மட்டும் இல்ல, என்னை திட்டு வாங்க வைக்க இந்த புடவையில ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும். அதனால தான் அதுக்கு முன்னாடியே அந்த புடவைய மாத்தி வச்சேன். அதை கேட்ட கவிதா,
ஆமா, எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன். இந்த வீட்ல உன்னை எல்லோரும் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால தான் அப்படியெல்லாம் செய்தேன்.
கவிதா அப்படி சொல்லி கொண்டு இருக்கும்போது லக்ஷ்மி அம்மா, ரவி, ரமேஷ் எல்லோரும் இவ பேசினதை கேட்டாங்க.
கவிதா, நீ பணக்கார வீட்டு பொண்ணா இருந்தாலும் குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ குடும்பத்தை இப்படி கெடுப்பேன்னு கொஞ்சம் கூட நான் நினைச்சே பார்க்கல. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
சரியா சொன்ன ரமேஷ், இந்த மாதிரி குடும்பத்தை கெடுக்க வந்தவ எங்க வீட்டுக்கே தேவையில்லை. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு ரமேஷும் லக்ஷ்மி அம்மாவும் கவிதாவை திட்டினாங்க. அப்ப மீனா, அத்தை அவ சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ண திருப்பியும் வெளியே அனுப்புறது நம்ம பண்பாடு இல்லத்த. அவ இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவளை மன்னிச்சு ஏத்துக்கலாம் அத்த அப்படின்னு கவிதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா. இத பார்த்த கவிதா தன்னுடைய தப்ப புரிஞ்சு எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டா. அதுக்கப்புறம் குடும்பமே சந்தோஷமா ஒத்துமையா வாழ்ந்தாங்க. நம்ம ஒருத்தருக்கு கெட்டது நினைச்சா அந்த கெட்டது ஏதாவது ஒரு வழியில நமக்கே திரும்பி வரும். கெட்ட எண்ணங்களை விட்டுட்டு நல்ல எண்ணங்களை பத்தியே யோசிப்போம்.